அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். அதாவது சட்டத்தின்படி நடப்பவர்கள் பயம் இல்லாமல் இருக்கலாம். இதுதான் கான்செப்ட். என்னுடைய கான்செப்ட். ஏன் இந்த பதிவை போடுறேன் அப்படின்னா, நான் ஒரு விஷயத்தை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவுகளை போட்டிருந்தேன். அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, நம்மளோட சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு PU Venkatesan என்பவருக்கு வந்து ஒரு 6 மாத தண்டனை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டில் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை சம்மந்தப்பட்ட ஆடியோவை போடும்போது கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்களை கேட்டார்கள். என்ன கேட்டாங்க அப்படின்னா, என்ன சார் PU Venkatesan கரெக்டாக தான் சார் எழுதுகிறாரு ஜட்ஜிங்களை பற்றி, அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து அவருக்கு ஆப்போசிட்டாக போடுறீங்க, அது வந்து தப்பாச்சா சார் அப்படின்னு கேட்டாங்க. அதில் ஒரு BCA படித்த தம்பி ஒருத்தர் கூட என்கிட்ட பேசியிருந்தார். ஆடியோக்கள் எல்லாமே என்கிட்ட இருக்குது, ஆதாரங்கள் இருக்குது, என்கிட்ட யார் யார் பேசினாங்கன்ட்டு. அப்புறம் ராஜேந்திரன்ற ஒரு நண்பர் கூட பேசியிருந்தார். இதில் அப்படி பேசும்பொழுது அவர் PU Venkatesan அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசியிருந்தார். என்கிட்ட கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், சார் நான் PU Venkatesan அவர்களை விமர்சனம் செஞ்சுலாம் நான் பேசலை. அவர் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த விதமான விரோதியும் அல்ல, அவருக்கும் எனக்கும் எந்த விதமான அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு இந்திய குடிமகன் சட்ட ரீதியாக நடக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த சட்ட ரீதியான கடமை என்பது கண்டிப்பாக மற்றவர்கள் மீது பொய்யோ புரட்டோ சொல்லாத கருத்துக்கள் சொல்லக்கூடிய உரிமையோடு இருக்கிறது. ஸோ அதை மீறி ஒருத்தர் வந்து சொன்னால் வந்து தப்பான ஒரு ப்ராசஸ் தான். நீங்கள் அந்த 19 பக்கமும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் இருக்குதுங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்களான்னு கேட்டேன். இப்போ 2 பேருமே முதல்ல பேசும்பொழுது ரொம்ப அந்த PU Venkatesan அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசினாங்க. நான் ஏதோ பெரிய தவறு செய்து விட்டதை போல பேசினார்கள். அப்போ அவங்களுக்கு பொறுமையாக விளக்கினேன். நான் என்ன கேட்டேன், ஒரே ஒரு கொஸ்டின். இப்போ PU Venkatesan அவர்கள் ஜட்ஜஸை பற்றி தப்பாக எழுதி அனுப்பியது, ஜட்ஜஸ்ஸு, அட்வொகேட்ஸு, ஜுடிஷியரி எல்லாரையுமே தப்பாக எழுதி அனுப்பியிருக்காரு. ஸோ அவர் எழுதி அனுப்பியது சரி என்று திரு ராஜேந்திரன் நினைத்தாலோ, அல்லது அந்த BCA தம்பி, அது பேர் எனக்கு மறந்து போச்சு அவர் பேர், பட் ஆடியோக்கள் இருக்கிறது, நம்பர் சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். அவர் செஞ்சது சரின்னு நினைச்சா நீங்களும் அதே போல் எழுதலாமேப்பா அப்படின்னு நான் கேட்டேன். நீங்கள் லெட்டர் எழுதுவீங்களான்னு கேட்டேன். ஐயோ நாங்கள் எழுத மாட்டோம். அப்போ நீ எழுத மாட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் எழுதுனது தப்புன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அப்போ தப்புன்னு தெரிஞ்ச பிறகு என்கிட்ட வந்து பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ என்கிட்ட பேசுறீங்கன்னா என்னை மிரட்டுறீங்களா, என்னை பயமுறுத்துறீங்களா? நான் வந்து வழக்கறிஞர். எப்படி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து பயம் இல்லாமல் வந்து வழக்குகளை நடத்துகிறார்கள். எவ்வளோ வழக்குகள் அவங்களுக்கு முன்னாடி வருது, எவ்வளோ வழக்குகளை பயம் இல்லாமல் தான் நடத்துகிறாங்க.
அந்த மாதிரி நாங்களும் court officers, advocates also court officers, நாங்களும் கோர்ட்டோட ஆஃபீஸர்ஸ் தான். எங்களுக்கும் பயம் இல்லாமல் நாங்கள் நடத்துவோம். நாங்கள் எத்தனை ரவுடிகளை பார்த்துக்கிறோம், எத்தனை ரவுடிகள் எங்ககிட்ட கெஞ்சுறதை நாங்கள் பார்த்துருக்கோம், எத்தனை ரவுடிகளை நாங்கள் காப்பாற்றி விடுறோம். இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது வெளியில் பெருசாக சொல்லுவான் ரவுடி, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு. ஆனால் வக்கீல்கிட்ட வந்தோன்னே ஐயா எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க ஐயான்னுவான். அதெல்லாம் வந்து நாங்கள் நிறைய பார்த்துருக்கோம். எங்களுக்கு தொழிலே நாங்கள் பார்க்கறது தானே தொழில். ஆனால் நீதி என்னவோ நீதி பிரகாரம் தான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், அது வேற விஷயம். கரெக்டாக விட்னஸ் வந்து சொல்லி எல்லாம் பண்ணாங்கன்னா தவறு செய்திருந்தால் யாராக இருந்தாலும் தண்டனை தான். அதுபோல் பி. வெங்கடேசன் அவர்கள் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரும் எனக்கு வந்து எந்த விதமான உள்நோக்கமாக பகையாக கிடையாது எனக்கு. ஆனால் அவர் செய்திருக்கின்ற செயல் என்பது தவறா என்றால் தவறுதான். அந்த தவறு இருப்பதினால், அதை தான் நான் இப்போ மறுபடியும் சொன்னேன், சட்டத்தின்படி நடந்தால் பயம் இல்லை. இப்போ திரு ராஜேந்திரன் அவர்கள் பிடிஓன்றார், அவர் முன்னாள் பிடிஓவாக இருந்தவர் அப்படின்றாரு. அப்போது அவர் திரு பி. வெங்கடேசன் அவர்களுடைய செயல், ஜட்ஜஸ் அதிக அசிங்க அசிங்கமாக திட்டி லெட்டர் எழுதுறது, அடிக்கடி எழுதுறது, அதை வேற பொதுத்தளத்தில் போடுறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறார் என்றால் அதை ஆதரிக்கிறாரா ராஜேந்திரன் என்றால், ஆதரிக்கிறாருன்னா என்கிட்ட பேசும்போது ஆதரிக்கிற மாதிரி பேசினாலும் அவரால் லெட்டர் அனுப்ப முடியும்னா அனுப்ப முடியாது. ஏன் அனுப்ப முடியாதுன்னா அது தவறு என்று, தவறு கூட இல்லை தப்பு அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியுது. அப்புறம் எதுக்கு வக்காலத்து வரீங்க, நல்லாவே கேட்டேன், அதுக்கப்புறம் ஃபோனை வச்சிட்டாரு. அது வேறு விஷயம். ஏன் இங்கே நான் இதை சொல்கிறேன் இந்த பதிவில் அப்படின்னா, நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போ நீங்கள் எந்த செயல் செய்தாலும் தயவு செய்து சட்டத்தின்படி செய்யுங்க. சட்டத்தின்படி நீங்கள் நடந்தா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேனே, சில பேர் ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்தது. கரண்ட்டு ஹோட்டலுக்கு வந்து வாடகை விடுறாரு ஒருத்தர். வாடகை விடும்போது அந்த ஹோட்டலுக்காக கரண்ட்டை வந்து டைரக்ட் கனெக்ஷன்லேருந்து எடுத்துடுறாரு. அதாவது ஆக்சுவலாக வந்து கரண்ட்டை பொறுத்த வரைக்கும் மீட்டர் வழியாக வரணும், டைரக்ட் கரண்ட். அப்போ என்ன ஆகிடுது, வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு ஒரு 1.5 லட்சமாக நான் ஃபைன் போட்டுருவாங்க. அப்போது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு அந்த ஓனர், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு தெரியாது இந்த மாதிரி. சார் சட்டப்படி நீங்கள் என்ன பண்ணணும், அப்பப்போ செக் பண்ணணும், கரெக்டாக பண்ணுறானா, உங்ககிட்ட ஹோட்டலில் வச்சுருக்க ஆள் கரெக்டாக பண்ணுறாரா எல்லான்னு செக் பண்ணணும். உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ இபி வருது, அங்கே எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணணும். இதெல்லாம் சட்டப்படி நீங்கள் செய்திருந்தால் இன்றைக்கி இந்த பிரச்சனை வருமா? வேறு வழி இல்லை, கட்டி தான் ஆகணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஃபைனை கட்டி தான் ஆகணும், இல்லைன்னா லைன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ என்னுடைய லீகல் அட்வைஸ் அதுதான். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சட்டப்படி நீங்கள் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சட்டப்படி பாருங்க, சட்டப்படி நடங்க. அப்போ சட்டப்படி நடக்கும்போது பயம் அவசியமே இல்லை, உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதே பி. வெங்கடேசன் ஆதாரங்களோடு ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாருன்னா தாராளமாக லெட்ரு எழுதணும்னு அவசியம் இல்லை. அவர் டைரெக்டாக போய் ஒரு WP writ petition போட்டிருக்கலாம், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் விஜிலன்ஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்க்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா உட்காந்து கடிதம் எழுதுறேன் இது எழுதுறேன்னா அது வந்து ஜுடிஷியரியை மிரட்டுற கதையா இல்லை வழக்கறிஞர்களை மிரட்டுற கதையான்றது எனக்கு தெரியல. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, சட்டம் என்பது தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்யும். போலீஸ் துறையில் இருக்கக்கூடியவர்கள் வேணால் உங்களை பார்த்து ஏதாவது பயந்து ஏதோ அப்படி விட்டுருவாங்க. ஆனால் ஜுடிஷியரி அப்படி கிடையாது, ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்தும் இன்னும் அதே நீதியை தேடி குரூப்புன்ட்டு நிறைய ஒரு 10 பேருக்கு மேலே அந்த குழுவில் இருக்கிறாங்க. இருந்து இந்த மாதிரி தான் எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லாரையும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நண்பர்களில் வந்து எல்லாரையும் திரட்டி ஒரு லெட்டர்லாம் அனுப்பிச்சிருக்காங்க. அதாவது நீதிபதிகளுக்கு ஆப்போசிட்டாக, இப்போ தீர்ப்பு கொடுத்த நீதிபதிகளுக்கு ஆப்போசிட்டாக லெட்டர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு திரு ராஜா அப்படின்னு ஒருத்தரும், சிலர்லாம் வந்து எனக்கே ராஜா அனுப்பிச்சிருக்காரு லெட்ரு, எனக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அது எதுக்கு அனுப்பிச்சிருக்காருன்னு தெரியல. நான் நீதித்துறைக்கு துறை போட்ட ஆர்டர் கரெக்டுன்னு நான் சொல்லி நான் பேசினேன்ல. ஆக்சுவலாக நீதி அதாவது நான் சொல்கிறது என்ன, ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது நான் போட்ட பதிவு வந்து ஒரு டிஸ்கஷன் தான். கரெக்டாக போட்டிருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்லேயே வந்து அவர் எழுதின கடிதம், அவர் எழுதினா தவறாக எழுதினாரோ அந்த கடிதத்தையும் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி சொன்னதுனால என்ன பயன்படுத்துறதுக்காக ஒரு ராஜா அவர் அனுப்பினாரோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் பயப்பட மாட்டேன், அது அவருக்கு நல்லாவே தெரியணும். நான் பயந்த ஆள் கிடையாது, அதனால் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. அவர் என்னென்ன பண்ணிட்டு போட்டோம், I will face the sequence of the legal process. அதனால் சட்டப்படி இப்போ அவர் நிறைய லெட்டர்லாம் அனுப்பிச்சாருன்னா யார் யாரெல்லாம் லெட்டர் அனுப்புகிறாங்களோ அவங்க பேரில் கூட கண்டெம்ட் ப்ரொசீட் பண்ணுறதுக்கு தாராளமாக. ஏற்கனவே அது சூமோட்டோவில் வந்து தான் எடுக்கப்பட்டது அந்த கண்டெம்ட் கேஸு. இந்த மாதிரி லெட்டர் அனுப்பிச்சா லெட்டர் அனுப்புகிறவங்களுக்கும் கண்டெம்ட் எடுக்கலாம். ஏன்னா சட்டத்தின்படி நடக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. சட்டத்தை மீறி ஒருத்தர் செய்ய முடியாது. அதான் நான் இப்போ இவரை கூட கேட்டேன், பிடிஓ திரு ராஜேந்திரன் அவர்கள், அவரை கூட கேட்டேன், ஏன் சார் உங்கள் வீட்டில் இப்போ உங்களை வந்து ஒரு 10 டெய்லி உங்கள் பேரில் தப்பு தப்பாக அசிங்க அசிங்கமாக யாரெல்லாம் லெட்டர் எழுதுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா சார்? அடுத்த நாள் வீட்டாண்ட போய் உக்காந்துட மாட்டீங்க? அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்க சொல்லுங்கள்? அவர் பொதுநலம் எடுத்தார் சார், ஒரு ஆதாரங்கள் இருக்கிறதோட விஷயம் தான் go and file the case against. யார் மேலே வேணாலும் நீங்கள் ஃபைல் பண்ணலாம், முதலமைச்சர் மேலே கூட ஃபைல் பண்ணலாம் எவிடன்ஸ் இருந்தால். எத்தனை பேர் வழக்கு ஃபைல் பண்ணுறாங்க யோசிச்சு பாருங்க. மினிஸ்டர் மேலே ஃபைல் பண்ணலாம், யார் மேலே வேணாலும் ஃபைல் பண்ணலாம். அதுக்கு சில சட்ட முறை இருக்கிறது, வழிமுறை இருக்கிறது, அதைத்தான் செய்யணும். அது மாதிரி சட்டத்தின்படி நீங்கள் எந்த வேலை செய்தாலும் சரி, அது கரண்ட்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் ரேஷன் வாங்குற விஷயங்கள்லேருந்து எதுவாக இருந்தாலும் சரி, சட்டத்தின்படி நடக்கும்போது பயம் என்பதை நீங்கள் வந்து விட்டுடலாம், பயமே இல்லாமல் வாழலாம். எனக்கு என்னப்பா, என்கிட்ட என்ன மடியில் கனம் இருக்குதா, வழியில் பயம் இருக்கிறதுக்கு அப்படின்வாங்க. ஏன்னா நம்ம வந்து சட்டப்படி நடக்கும்போது எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நண்பர்கள் தயவு செய்து தவறான வழிமுறைகளை சொல்லித்தராங்க, நீங்கள் போய் இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு தப்பான கைடன்ஸ் கொடுத்தா, இப்போ நான் பிசிஏ தம்பி, அதாவது பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்த தம்பி சத்தியமூர்த்தின்னு நினைக்கிறேன், அவர் நேம் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா. அவர் பேசும்போது அதான் சொன்னார், யார் எதை சொன்னாலும் நான் தெளிவாக பார்த்துட்டு தான் சார் நான் செய்வேன் அப்படின்னாரு. ஆனால் பார்த்துட்டு செய்கிறேன்னு சொன்னவர் ஏங்க பி வெங்கடேசன் சப்போர்ட் பண்ணி என்கிட்ட பேசுகிறீங்க, நீங்கள் வேணால் அவரை மாதிரி லெட்டர் எழுதி பாருங்க என்ன, அவ்வளோதான். அது நான் மாட்டேன் சார், தப்பு சார் அப்படின்னாரு. அப்போ தப்புன்னு தெரியுதுல்ல, தப்புன்னு தெரிஞ்சு எனக்கு ஏன் ஃபோன் அடிக்கிறீங்கன்னு கேட்டேன். ஸோ அது மாதிரி அது ரியாலிட்டி விஷயத்தை சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா சில மாயையை கிரியேட் பண்ணி சிலருக்கு சின்ன சின்ன பயன், பெரிய பலன்னு நான் சொல்ல முடியாது. அன்னைக்கு குடிக்கிறதுக்கு அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு பணம் இருந்தால் போதுன்ற சில கூட்டம், அதை 10-15 பேர் சொன்ன பாருங்க, அவ்வளோதான். அவர்கள் செய்கின்ற வேலையில தேவையில்லாமல் மற்றவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்கான பதிவு தான் அது. அதனால் சில சமூக குரூப்புன்ற கான்செப்டில் வச்சுக்கிட்டு சமூக ஆர்வலர்கள்னு சொல்லிக்கிட்டு சில பேர், எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், உண்மையிலேயே தன்னுடைய வருமானத்தையும் தன்னுடைய உழைப்பையும் கொடுத்து நிறைய சமூக சேவை செய்கின்ற நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் வந்து தவறு நான் பார்த்துருக்கேன், கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் நிறைய பேரை. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஆட்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதனால் கவனமாக இருக்க வேண்டும், சட்டப்படி நடக்க வேண்டும், சட்டத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கூட நம்ம யூடியூப் சேனலில் வந்து நிறைய சட்ட விஷயங்களை போடுகிறோம். நம்ம மட்டும் போடுறதில்லை, நிறைய நண்பர்கள், வெவ்வேறு நண்பர்கள்லாம் கூட சட்ட விஷயங்களை போடுகிறார்கள். கேளுங்க, சட்டத்தை படித்து பாருங்க, அலசி ஆராய்ங்க, சட்டப்படி நடங்க, அப்போது நிச்சயமாக நீங்கள் தைரியமாக இருக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவு. நண்பர்களே, உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கூட என்னுடைய நம்பர் 9841786197, உங்களுடைய பதிவுகளை பதிவிடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக உங்கள் பதிவுகளுக்கு இந்த மாதிரி பதிவுகளை நான் வந்து பதிவிடுகிறேன். கவனமாக இருங்கள், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கவனமாக இல்லை என்றால் பியு வெங்கடேசன் கதை தான். கண்ணை மூடிக்கிட்டு, அதாவது ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் போதுமே வந்து ஜட்ஜிக்கு லெட்டர் எழுதக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. சட்ட நடைமுறை அதுதான். ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குன்னா அது சம்மந்தப்பட்டதை எழுதக்கூடாது லெட்டர், அதுதான். இதில் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, அவர் வந்து பி வெங்கடேசன் வந்து நீதிபதிகளிடம் வந்து நீங்கள் உங்கள் பேரில் தான் குற்றச்சாட்டு இருக்குது, நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்லாம் சொன்னார் அப்படின்னு சட்ட விஷயம்லாம் சொன்னார். அப்புறம் அந்த ராஜேந்திரன் அவர்களுக்கு நல்லா சட்ட விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன். சார், நீங்கள் பிடிஓவாக இருந்தவர், எத்தனை கேஸு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை வாட்டி கோர்ட்டுக்கு போயிருப்பீங்க, நீங்கள் ஒரு வாட்டி கூட நோட்டீஸ் வாங்காமல் நீங்கள் அப்படியே பயணம் அந்த 28 வருஷமாக இருந்தாராம் அரசு துறையில், இருந்துட்டீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நிறைய நிறைய நோட்டீஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போது பிரச்சனைகள்ன்றது எல்லா இடங்கள்லையும் இருக்கத்தான் செய்யும், அதை கடந்து தான் வர வேண்டும் என்பது வேறு விஷயம். ஆனால் பொதுவாக ஒரு அதிகாரி என்பவர் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பி வெங்கடேசனோட கதை என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு தான் இப்படி சொன்னேன். இப்போது அந்த பிடிஓ திரு ராஜேந்திரன் அவர்களிடத்து சொன்னது வந்து, இப்போ உங்களை வந்து சப் கலெக்டர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு. நோட்டீஸ் கொடுத்த உடனே திரு ராஜேந்திரன் அவர்கள் போயிட்டு அவர் நோட்டீஸ் அப்பியர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரை பற்றி யார் சப் கலெக்டரை பற்றி தப்பு தப்பாக எழுதிட்டு போய் சப் கலெக்டர் முன்னாடி போய் நின்றுன்னு, சார் நான் உங்களை அகைன்ஸ்ட் பண்ணி தான் எழுதியிருக்கிறேன், அதனால் நீங்கள் விசாரிக்கக்கூடாது, நேச்சுரல் ஜஸ்டிஸ் பிரகாரம் நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் சரி அவர் விசாரிக்கல. அப்புறம் கலெக்டர் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. கலெக்டர் நோட்டீஸ் அனுப்பி அந்த டேட்டுக்கு போகிறதுக்குள்ளே கலெக்டரை பற்றி தப்பு தப்பாக எழுதி கலெக்டர் கேட்டால் நேச்சுரல் ஜஸ்டிஸில் நீங்கள் வந்து விசாரிக்கக்கூடாது, ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர் தானே அதற்கு நீதிபதியாக இருக்கக்கூடாதுன்றத கான்செப்டை பி வெங்கடேசன் சொல்கிறாருன்னு இவர் சொன்னதுனால விளக்கம் சொன்னேன். அப்போ கலெக்டர் இது மாதிரி இவர் சொல்லினே போவார். கடைசியில் யார் அதிகாரியாக இருந்தாலும் இவர் தப்பு தப்பாக எழுதுவார். அப்புறம் அவர் விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அப்போ யார் தான் விசாரிக்கிறது? இப்போ பி வெங்கடேசன் செய்தது சரியான மிக தவறான விஷயம். அதாவது ஆதாரம் இருக்கிறது அப்படின்னா போய் கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணுங்க, ப்ரொசீஜர் பிரகாரம் ஃபைல் பண்ணுங்க, அதுதான் ப்ரொசீஜரு. வழிமுறை தவறாக சொல்லிட்டு அதை வேற இவர் எழுதுறது, ஜட்ஜை பற்றி தப்பு தப்பாக எழுதுறது, இவர் வந்து இதில் போடுறது, அதாவது மாஸ் மீடியாவில் போடுறது. இதுக்கு திரு ராஜா அவர்களும் வந்து உடந்தை. அடுத்தது ராஜா அவர்களுக்கு தான் வந்து ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா வீடியோ எடுக்கிறாங்க, ஹைகோர்ட் உள்ள போய் வீடியோ எடுத்து வீடியோவை நீதியை தேடின்ற குரூப்பில் பதிவிடுகிறார்கள். அது மட்டும் இல்லை, பதிவிட்டதை நான் அந்த ஆடியோ போட்ட உடனே எனக்கே அனுப்புறாரு, பார் நான் அனுப்பியிருக்கேன் பாருன்ற ஒரு இது. அதாவது அவர் கோர்ட்டு உள்ளே போய் I think magistrate கோர்ட்லேயும் அந்த மாதிரி எடுத்திருக்காரு வீடியோ. அப்பயே நான் வந்து பதிவு போட்டேன், அந்த மாதிரி எடுக்கக்கூடாதுங்க, உள்ளே போய் வீடியோலாம் எடுக்கக்கூடாதுங்கன்னா. ஹைகோர்ட்டு உள்ளேயே அந்த பி வெங்கடேசன் வழக்கில் ஹைகோர்ட் உள்ளேயே போயிட்டு வீடியோ எடுத்திருக்காரு, அதை நீதியை தேடி குரூப்பில் போட்டிருக்காரு, அதை ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ முதல்ல ராஜா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு கண்டிப்பாக நான் கோர்ட்டு திறந்த உடனே போய் ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலான்னு தான் இருக்கிறேன். ஏன்னா கோர்ட்டு உள்ள சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணுன்றது தான் ரூலு. செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைங்கன்னா என்ன அர்த்தம்? மற்ற கோர்ட்டுக்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு. இவர்கள் எந்த தைரியத்தில் உள்ளே போய், அதுவும் ஹைகோர்ட் உள்ள ஒரு பேட்டியை எடுத்து பி வெங்கடேசனோட பேட்டியை வந்து யூடியூப்பில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. அது எவ்வளவு அதான் அபத்தமான விஷயம். இதை பார்த்தா பல பேர் என்ன செய்வாங்க, அவங்க அவங்க சொல்லக்கூடிய ராங் கைடன்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி போய் வீடியோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய தப்பான ப்ராசஸ். ஒரு நீதிமன்றம் அது நீதியின் பரிபாலனை செய்யும் பொழுது அவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி வேலைகள் செய்வது என்பது தவறான விஷயம். முதல்ல ராஜா மீது வழக்கு வந்து பதியப்பட வேண்டும், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல். ஏன்னா நீதியை தேடின்ற குரூப்பை வச்சிருக்கிறவர் யாருன்னா திரு ராஜா அவர்கள் தான். அதுக்கு முதல்ல வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு லீவு, செவ்வாய்க்கிழமை முடிஞ்சால் ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்து ஒரு கம்ப்ளைண்ட் நானே கொடுக்கலான்னு இருக்கிறேன் வழக்கறிஞர். ஏன்னா because I am also one of the, நானும் வந்து கோர்ட் ஆஃபீஸர், நாங்களும் வழக்கறிஞர் ஒவ்வொருத்தரும் அங்கே நடக்கின்ற தவறுகள் இவர்கள் வந்து நீதித்துறையை மிரட்டுகிற அளவு, வழக்கறிஞர்களை மிரட்டுகிற அளவு, எல்லாருமே பார்ட்டியின் பர்சனாக போங்கன்னு எல்லாரையும் தப்பு தப்பாக கைட்லைன்ஸ் கொடுத்து பாவம் தாமரை கண்ணன்லாம் தேவையில்லாமல் 2 மாதம் கையெழுத்து போட்டிருந்தார். இவங்களுடைய தவறான வழிமுறைதால் ஒரு 10 பேர் 12 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த 10-12 பேர் கண்டக்ட் ஆஃப் ப்ரொசீடிங் கரெக்டாக ப்ரொசீட் பண்ணாங்கன்னு முடிஞ்சு போச்சு வேலை. ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அந்த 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 குழுவில் ஏமாற்றி பண்ணக்கூடிய விஷயங்கள் மாறிடும். எல்லாருமே ரவுடிங் கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது தப்பான ப்ராசஸ் இல்லை. ஏங்க, ஒரு ஜட்ஜி மேலே ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோவோட அனுப்புறது எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம், எவ்வளோ பெரிய தவறான விஷயம் யோசிச்சு பாருங்க. வித்தவுட் எனி எவிடன்ஸ், எவிடன்ஸ் இல்லாமல் சட்டனே என்னன்னே தெரியல உங்களுக்கு. சும்மா ஒரு 10 செக்ஷனை படிச்சு வச்சிங்கன்னா இந்த 10 செக்ஷனை மட்டும், அதுவும் ஐபிசி சிஆர்பிசியில் ஒரு 10 10 செக்ஷனை படிச்சு வச்சிங்கன்னா அவ்வளோதானா? சட்டம் என்பது சமுத்திரம். சமுத்திரத்தில் யாருமே இது வரைக்கும் மூழ்கி மேலே வரலன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அந்தந்த ஃபீல்டில் அவங்கவுங்க ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. எல்லா விஷயங்களையும் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க 10 10 செக்ஷனை வச்சுக்கிட்டு எல்லாரையும் தப்பு தப்பாக எழுதுறதெல்லாம் தவறான விஷயம். அதனால் நண்பர்கள் எல்லோருக்குமே சொல்ல வேண்டிய விஷயம் இது ஒரு எடுத்துக்காட்டு தான் நமக்கு, ஒரு படிப்பினை. அதனால் தயவு கூர்ந்து அவங்க சொல்கிறாங்கன்ட்டு லெட்டர் அனுப்புகிறேன் அதை அனுப்புகிறேன்னு நீங்கள் போய் கண்டெம்ட்டில் மாட்டிக்காதீங்கன்றதை நான் சொல்லிக்கிறேன். எதையுமே சட்டப்படி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சட்டப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறலாம். இந்த மாதிரி சட்டத்திற்கு முரணான விஷயங்களை எதையுமே செய்யாதீர்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML வழக்கறிஞர். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம்.